இன்றைக்கு நம்முடைய நம்முடைய எதிர்கட்சி தலைவர் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக வரக்கூடிய சூழல் நூறு சதவீதம் உருவாயிருக்கின்ற காரணத்தினால் சிறப்பாக அவங்க எல்லாரும் இன்றைக்கு நம்முடைய தமிழ் மொழிகள், ஆமா, அதாவது தாய்மொழிக்காக தன் உயிரை இழந்திருக்கக்கூடிய நம்ம கொண்டாடக்கூடிய இன்றைக்கு இருபத்தஞ்சு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்றாலே நம்மளோட இருபத்தஞ்சு ஒண்ணுனாவே வீர வணக்க நாள் செலுத்தக்கூடிய நாள். அது மாணவரின் சார்பாக நடத்தக்கூடிய பாலியல் வன்கொடுமை யார் செய்திருக்கா? திமுக ஆளுங்கட்சியை சார்ந்த நபர் செய்திருக்கார்கள். அவருக்கு உடந்தையா இருக்கக்கூடியது யார்? நாங்க தான் கேட்கிறோம், எல்லாத்தையும் எல்லா மீட்டிங்கும் கேட்கக்கூடியதான். யார் அந்த சார் அவங்க வந்து முக்கிய குற்றவாளி? ஏன் இந்த முதலமைச்சர் நினைச்சால் ஒரே கையெழுத்துல இந்த மதுபான ஆலையை மொத்தம் மூடலாம்ல? மூட முடியாது. ஏன்னா நடத்துறதை யாரு? முதலமைச்சர் குடும்பத்தை சார்ந்தவர்கள், நிற்கக்கூடிய கனிமொழி முன் நாடாளுமன்ற உறுப்பினர் அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள், நாடம் உள்ள அவங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இன்னைக்கு நடத்துறாங்க. ஆனா அண்ணன் எடப்பாடியார் பேசுறாரு, மக்களின் முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் பேசுறாரு, வாயை திறக்க முடியல, முதலமைச்சர் திணறாரு, பேச முடியல. இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேர் சொல்ற பேச முதல்வர் அடுத்து முதலமைச்சர் ஆர்வாரம்னு ஆசைப்படுறது யாரு? உதயநிதி. ஆனா உதயநிதிக்கு அடுத்து யாரு வர்றதுன்னு நினைக்கிறேன், இன்பநிதினு ஒருத்தனை கூட்டு வந்திருக்கேன் புதுசா. யாரு? கருணாநிதி வீடு கூட்டன், அதாவது ஸ்டாலினோட பேரன். அவருக்கு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல வந்து நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. ஒரு அரசு நிகழ்ச்சி நடக்குது. அரசு நிகழ்ச்சி நடக்கும் போது கலெக்டர் பக்கத்துல இருக்காங்க. ஒரு இன்பநிதிக்கு கூட சீட்டு கொடுத்துடலாம், ஆனா இன்பநிதியோட நண்பர் வர்றாரு, அவருக்கு அந்த கலெக்டர் எடுத்து வந்து சிந்திச்சு போக சொல்லி அந்த அமைச்சர் சொல்றாரு. இதுதான் அதிகாரிகளுக்கு இங்கே கூடி இருக்கக்கூடிய முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் தமிழகத்திலே கொண்டு வருவான்னு சொல்லியிருக்கு.
திட்டங்கள் அருமையான திட்டம் கொடுத்தா அம்மா கொடுத்தாங்க. ஒவ்வொரு திட்டம் மணியான திட்டங்கள். அத்தனை திட்டங்களையும் இன்றைக்கு திமுக அரசு மூடிடுச்சு. திட்டம் நிறைவேற வந்து முடிச்சு கடைசியாகத்தான் கடல்ல கலக்கக்கூடிய சூழல் அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த அருமையான திட்டம், அருமையான திட்டங்களை கொண்டு வந்த திட்டம்லாம் மூடிடுச்சு. அதனால மக்கள் பேசுறாங்க, தாய்மார்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆறுக்கு தான் தகுதி உள்ள தாய்மார்களுக்கு தான், நீ இருக்கக்கூடிய பாதி பேருக்கு தான் அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கியிருப்பாங்க. உருவாயிருக்கு. இன்னைக்கு நம்மளோட இளைஞர்கள் பூரா இன்னைக்கு போதைப் பொருளுக்கு அடிமை ஆகிட்டு இருக்காங்க. என்ன காரணம்? சந்து பொந்து எல்லாத்துலயும் எங்க பார்த்தாலும் கிடைக்கக்கூடிய சூழல் என்ன? கஞ்சா. எங்க போனாலும் கஞ்சா கிடைக்கிறது. எங்க போனாலும் பெட்டி கடையை பக்கத்திலேயே கஞ்சா இருக்கு. ஏன் காவல்துறை என்னத்தை கட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாதா? கட்டுப்படுத்த முடியாது? கடுமையாக உழைக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு மும்மூர்த்தியாக இருந்து சிறப்பாக இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மூணு ஒன்றிய கழக செயலாளர்கள் அருமையாக இருக்கு பார்க்கக்கூடிய சூழல். அதை பார்க்கும் போதே தெரிஞ்சு இந்த கமுதி ஒன்றியம் பத்தாயிரம் ஓட்டுக்கு மேலே அதிக வாங்கி தருவார்கள் என்று நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய சகோதரர் செலுத்துவதற்காக இன்றைக்கு ஒரு நாள் முழுவதுமே நாம் இங்கே அமர்ந்திருந்தால் என்ன என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஒரு நாள் இங்க உட்கார்ந்துட்டு போறோம், என்னப்பா அதுல பிரச்சனை, பெரிய பிரச்சனை. ஆகவே அருமைக்குரிய நண்பர்களே, இன்றைக்கு வீரமிக்க இந்த மண்ணிலே அவர் நடத்திய அந்த அற்புதமான நிகழ்வுகள் இருபத்தி ஒன்பது பேர் தான். அவன் இங்க இருக்கிறதே இருபத்தி ஒன்பது பேர் தான். எங்கடி இருபத்தி ஒன்பது பேரை போடுவான்? போட முடியாதுடி, இருபத்தி ஒன்பது பேர் எல்லாம் போட முடியாது. இங்க பேசியவர்கள் அத்தனை பேரும் சொன்னார்கள், மச்சான்னு சொன்னாங்க, அத்தான்னு சொன்னாங்க, அண்ணன்னு சொன்னாங்க. நான் எங்க இருந்து வந்திருக்கேன் தெரியுமா? இலங்கைக்கு பக்கத்திலே இருந்து வந்திருக்கிறேன். இலங்கை தேசத்திற்கு பக்கத்திலே இருந்து நான் வந்திருக்கிறேன். அறுநூறு கிலோமீட்டர் பயணம் செய்து காலையில ஏறி மாலையில வந்திருக்கிறேன். என்ன போய் அஞ்சு நிமிஷத்துல முடிச்சுங்க, மூணு நிமிஷத்துல முடிச்சுங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அது எப்படி முடியும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு சொல்லுங்க. என்னாலே முடியாது. மிளகா விலை ஏறி போயிடுச்சு, தமிழ்நாட்டை விட அரிசி விலை ஏறி போயிடுச்சு, ஜீரகத்தினுடைய விலை ஏறி போய்விட்டது, பெருஞ்சீரகத்தினுடைய விலை ஏறி போய்விட்டது. இப்படி மளிகை கடையில் விற்கக்கூடிய அத்துணை ஜாமான்கள் விலை ஏறி இருக்கிறது. அதை வாங்குகிற நிலையிலே தமிழ்நாட்டிலே இருக்கிற பெண்களுடைய நிலை இல்லை என்பதை இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய
எங்கும் காணோம் என்றார் பாரதியார். அத்தகைய சிறப்பு மிக்க மொழி நம்முடைய தமிழ் மொழி. அத்துணை மொழிகளுக்கும், உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை மொழிகளுக்கும் அடிப்படையான மொழி நம்முடைய தமிழ் மொழி. எனக்கு முன்னே பேசிய சட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நிலையத்திற்கு அப்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய பக்தவச்சலம் வர்றாரு.
அவரை பார்த்து கேள்வி எழுப்பதற்காக கீழப்பழுவூர் சின்னசாமி என்பவர் போறார். போய் கேட்கிறார், இந்தி திணிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் எந்த பதிலும் கூறல. காவல்துறையை ஏவி விடுறார். மனம் வெதும்பிய கீழப்பழுவூர் சின்னசாமி என்ன சொல்றார்? ஏ தமிழே, நீ வாழ நான் சாகின்றேன் என்று கூறி உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்துக் கொண்டார். தமிழ் வாழ்க ஹிந்தி ஒழிக என்று கூறி தன்னுடைய உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்துக் கொண்டார். கூடிய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்வதோடு, மொழி போராட்டம் போராட்டம் தீவிரமடைந்ததோடு நிறைய பேர் இறந்தாங்க. கோடம்பாக்கம் சிவலிங்கம், சிவகங்கை சார்ந்த மாணவர் ராஜேந்திரனுடைய போராட்டத்தை ஒடுக்குவதற்காக ஒரு ராணுவத்தையே வரவழைக்கக்கூடிய அரசாக அப்போதைய காங்கிரஸ் அரசு இருந்தது. அதனாலதான் இன்னைக்கு காங்கிரஸ் அரசால காங்கிரஸால தமிழ்நாட்டில் எந்திரிச்சு கூட நிற்க முடியல. திணிப்பு ஒத்தி வைக்கப்பட்டது, ஒழிக்கப்பட்டதுன்னு கூட சொல்லிக்கலாம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மன்னாதி மன்னனாக, மக்கள் திலகமாக, பொன்மனச் செம்மலாக, தாய் சொல்லை தட்டாத பிள்ளையாக அந்த இயக்கத்தை தலைவருக்கு பின்ன கட்டி காத்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மா பத்தி என்ன சொல்லணும், என்ன சொல்லணும், என்னென்னையோ சொல்லணும், இது எவ்வளவு நேரம் பேசலாம். தங்கத்தோடு ஐம்பதாயிரம் ரூபாயை அள்ளி கொடுத்த தங்க தலைவி நம்முடைய புரட்சி தலைவி அவர்கள். அமைதி, வளம், வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்தோடு மக்களால் நான் மக்களுக்காக முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்று சொல்லி சென்றார்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். தங்க தலைவியாக ஆணாதிக்கமிக்க அந்த அரசியல் வரலாற்றிலே, இந்திய அரசியலிலே தனி ஒரு பெண்மணியாக எதிர்த்து நின்று வெற்றி காட்டியவர் நம்முடைய அம்மா. எவ்வளவு திட்டங்கள், நூறு யூனிட் மின்சாரம் சொல்லிட்டே போலாம். இன்னைக்கு பாருங்க, ஆட்சியில ஏதாச்சும் ஒரு திட்டம், ஏதாவது ஒண்ணு மக்களுக்கு, அனைவருக்கும் ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு இன்னைக்கு தகுதியுள்ள நபர்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய். ஆர் எஸ் மங்கலத்துல நேற்று ஒரு கூட்டம் நடந்துச்சு. அங்கே வந்திருக்கக்கூடிய பேச்சாளர் மிக அழகாக குறிப்பிட்டார்கள். என்ன சொன்னாரு? வீட்டுல இருக்கிற முதலாளி அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம், அனைவருக்கும் கொடுப்போம்னு. எங்க கொடுக்குறாங்க? எங்க கொடுக்குறாங்க? புரட்சி தலைவர் சொல்றேன், அதையும் சொல்றேன். உங்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை அள்ளி கொடுத்தது யாரு? அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். பதினோரு மருத்துவ கல்லூரிகளை ஒரே ஆண்டிலே கொண்டு வந்தது யாரு? அம்மாவினுடைய ஆட்சியிலே அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். தைப்பூச ஏமாற்றி ஆட்சிக்கு இன்னைக்கு வந்து மக்களுக்கு நாமம் போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விடியா திமுக ஆட்சி இன்னைக்கு என்ன சொல்றார் ஸ்டாலின்? தொண்ணூறு சதவீதம் நாங்கள் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று. நான் ஒண்ணு ரெண்டு சொல்றேன், அதை நிறைவேற்றிட்டாரான்னு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் சொன்னாரு, பட்டியலுக்கு கொண்டு வருவோம்னு சொன்னாரே, செஞ்சாரா? செய்யல. பழைய ஓய்வூதிய திட்டத்தை போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு செய்து தருவேன் என்று சொன்னாரே, செஞ்சாரா? செய்யல, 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 செய்யல. ஐநூத்தி இருபத்தி அஞ்சுல ஐநூறு வாக்குறுதிகளை நிறைவே ஆட்சி நடத்த உனக்கு தெரியல.
ஆட்சி நடத்த தெரியல தானே, பேசாம விட்டுட்டு போயிரு. அதிமுக ஆட்சியில நாங்க எடுத்து சிறப்பா நடத்துறோம். நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த பேருந்து எப்படி ஓடுது? நம்ம கொடுக்குற வரி பணத்துல ஓடுது. ஸ்டாலின் விட்டு காசு, அப்பா விட்டு காசுல ஓடல. நம்ம கட்டுற வரியில ஒவ்வொருத்தரும் வீட்டு வரி கட்டுறோம், குடிநீர் வரி கட்டுறோம், எல்லா வரி கட்டுறோம். கடைகள்லாம் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கட்டிட்டு இருந்தாங்க வரி, இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் கட்டுறாங்க. அந்த காசை வச்சு ஓடுற அந்த வண்டிக்கு அதுல வந்து அது ஒரு கண்டக்டரை வச்சு பஸ் இங்க நிக்கணும் அப்படின்னா பஸ் ஸ்டாப்ல நிக்காம பெண்களை ஓட விட்டு பத்தடி இருபது அடிக்கு ஓட விட்டு பெண்களை ஏற்றக்கூடிய ஒரு அவல ஆட்சிக்கு பொன்முடி சொல்றது நம்மளை பார்த்து ஓசி பஸ். நீ ஓசி அமைச்சர், ஓசி, நீ ஓசி, உன்னுடைய ஆட்சி ஓசி. மக்களை ஏமாற்றி வந்திருக்கக்கூடிய நீங்கள் ஓசியிலே வாழக்கூடியவர்கள், மக்கள் ஓசி. நாங்க வெளியிலேயே விடல. அப்ப என்ன செய்வாங்க? இயற்கை உபாதையை கழிக்கணும். ஆறு மணி நேரம் அடைச்சு வச்சிருந்தா என்ன செய்யும் போது மக்கள்லாம் கத்துறாங்க, இப்படி அடைச்சு வச்சிருக்கிறீங்களே, எங்களை வெளியே விடக்கூடாதா? ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னா பரவாயில்ல, ஆறு மணி நேரம் இப்படி அடைச்சு வச்சிருக்கீங்களே சொல்றதுக்கு சேகர் பாபு அறநிலைத்துறை அமைச்சர் என்ன சொல்றாரு? ஏன் திருப்பதியிலாம் நீ கொள்ள காட்சி, அந்த கேவலமான காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். உதயநிதி உட்கார்ந்து இருக்கிறார், பக்கத்துல எந்த அமைச்சர் உட்கார்ந்து இருக்கிறார்? நாட்டின் பிரதமர் உட்கார்ந்து இருக்கிறார். இல்ல, அவருடைய மகன் திருவாளர் இன்பநிதி அவரை உட்கார வச்சு அதற்கு அடுத்தபடியாக அமைச்சர் மூர்த்தி என்ன பண்றாரு? இன்பநிதியின் பேண்ட்ல இருக்கக்கூடிய தூசியை தட்டிட்டு இருக்காரு. போய் அவர் வீட்டுல கக்கூச கழுவ வேண்டியதானே. இங்க துறை சார்ந்த பணிகள் எவ்வளவு இருக்கு? பத்திரப்பதிவு கட்டணம் பல மடங்கு உயர்ந்துருச்சு. இதுதான் அவருடைய பணி. தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருக்கிறாங்க, பத்திரப்பதிவு கட்டணத்தை நாங்கள் குறைப்போம், கட்டுமான பொருட்களுடைய விலையை நாங்கள் குறைப்போம். ஆனா எல்லாம் பல அப்படின்னு தினந்தோறும் செய்திகளிலே வாசிக்கக்கூடிய அளவிற்கு இந்த ஆட்சி லட்சணம் இருக்கு. இதுல ஸ்டாலின் என்ன சொல்றார்? நான் கொண்டு வந்த புதுமை பெண் திட்டத்தால் கல்லூரி மாணவிகள் எல்லாம் என்னை அப்பா என்று அன்போடு அழைக்கின்றார்கள். சட்டசபையில பேசுறார். உங்களுக்கு வயசு என்ன மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களே? உங்களுடைய மகனுக்கு என்ன வயசு? உங்க பேரனுக்கு என்ன வயசு? உங்க பேரன் காலேஜ் பால் விலை உயர்வு, எங்களால முடியல சாமி, சீக்கிரம் போப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல தான் இன்னைக்கு இந்த ஆட்சி இருக்கு. அதிமுக ஆட்சியில ரவுடிசம் இல்ல, இந்த ஆட்சியில ரவுடிசம் இருக்கு. அதிமுக ஆட்சியில சொத்து வரி உயர்வு இல்ல, இந்த ஆட்சியில சொத்து வரி உயர்வு இருக்கு. அதிமுக ஆட்சியில மின்கட்டண உயர்வு இல்ல. எவனா ஒருத்தன் சொல்லிருப்பான் ஐடியா, ஒரு முட்டா பையன், இந்த பொங்கலுக்கு நீ ஒண்ணும் கொடுக்காத, அடுத்த பொங்கலுக்கு சேர்த்து ரெண்டாயிரமா இல்ல மூவாயிரமா கொடு, மக்கள் ஏமா அந்த ஓட்டை போட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க தெளிவா இருக்கணும். அடுத்த பொங்கலுக்கு ரெண்டாயிரம் என்ன, ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தாலும் ஐயாயிரம் கொடுத்தாலும் நீங்கள் திமுக வாக்களிக்க கூடாது, வாக்களிக்க மாட்டீர்கள். ஏன்னா இந்த ஏமாத்துற ஆட்சி உங்களுக்கு நல்ல எப்படின்னு பாருங்க. திமுகவை சேர்ந்தவன் திமுக, எனக்கு என்ன ஒரே டவுட் அப்படின்னா வந்து திமுக அனுதாபியே இந்த வேலை பார்த்தான்னா திமுக உறுப்பினர்கள் என்னென்ன வேலை பார்ப்பான், அதுதான் பயம்.
இவ்வளவு பெரிய தப்பு செஞ்சவன் ஸ்டாலின் என்ன சொல்றாரு? அவர் திமுக உறுப்பினர் இல்லை, அனுதாபி. இப்ப அனுதாபியே இப்படி இருந்தீங்கன்னா நீங்க எல்லாம் உறுப்பினரா இருக்கிற வேண்டிய நிர்வாகிகள் எல்லாம் என்னப்பா பண்ண காத்திருக்கு? இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை கட்டி காக்கின்ற ஒற்றை தலைவராக இருக்கக்கூடிய தொண்டர்களில் ஒருவராக, நம்மில் ஒருவராக, நமக்கான ஒருவராக, மக்களின் முதல்வராக, விவசாயிகளின் முதல்வராக, குடிமராமத்து நாயகனாக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்து நடத்தணும் எவ்வளவோ இன்னல்கள், எவ்வளவோ இடைஞ்சல்கள், பல்வேறு பிரச்சனைகளுக்கு இடையில் இந்த கழகத்தை சிறப்பாக வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார். அவருடைய கரத்தை வலுப்படுத்த நாம் என்ன செய்ய வேண்டும்? வலுப்படுத்த வேண்டுமா வேண்டாமா? வலுப்படுத்தியே ஆக வேண்டும். வருகின்ற தேர்தலிலே ஆட்சி வெல்வதே அதிமுக ஆட்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல நாளிலே நாம் சூளுரை ஏற்க வேண்டும். நம்முடைய கழகத்தை யார் வேட்பாளராக நின்றாலும் சரி, நம்முடைய கழகத்தை வெற்றி.
சகோதரர் சிங்கக்குட்டி முருகன் அவர்கள், முருகன் அவர்கள்.
அவரை விடுங்கப்பா, முன்னாடி போட்டு. அவர் என்னதான் கேட்டார், அவருக்கு ஏதாச்சும் பண்ணிக்கங்க. தூக்கிட்டு போயிட்டு அழகா ஒருத்தர்.
இருப்பா இருப்பா இருப்பா.